Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக காத்துருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2024 மருதமலை திருக்கோவில் thaipoosam தேர் திருவிழா எப்பொழுது என்பது குறித்த தகவலை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முருகப்பெருமானின் 7வது படை வீடாக மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோயில் கருதப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாகம், கந்த சஷ்டி திருவிழா, தைப்பூச திருவிழா என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த விதத்தில் 2024ஆம் ஆண்டு தொடர்ந்து 10 நாட்கள் கொண்டாடப்படும் மிகப்பெரிய விழாதான் தைப்பூச தேர் திருவிழா. தைப்பூச தேர் திருவிழா ஜனவரி 19ஆம் தேதி 2024 அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் ஜனவரி 24, 2024 அன்று திருக்கல்யாண உற்சவமும், ஜனவரி 25, 2024 அன்று தேர்வடம் பிடித்தலும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. நேரம் காலை 11:30 மணியளவில் நடைபெற உள்ளது. ஜனவரி 28, 2024 அன்று இந்த தைப்பூச திருவிழா நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.